வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். chithirai natchathiram த்தில் பிறந்தவர்கள் மனதில் தெய்வீக பக்தி மிகுந்தவர்களாக இருப்பர். ஆன்மீகமான மற்றும் தெய்வீக காரியங்களில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் அவதானிக்கையில் சில நேரங்களில் முன்கோபம் மற்றும் திடுக்கிடும் கோபம் வெளிப்பட வாய்ப்பு உண்டு. அதே சமயம் அவர்கள் அழகிய தோற்றம் மற்றும் ஒழுக்கமான நடத்தையை கொண்டிருப்பர். தாராள மனத்துடன் பிறருக்கு உதவி செய்யும் பழக்கம் உண்டு. பொதுவாக மற்றவர்களுக்கு பணிபுரிவதை விட சொந்த தொழில் அல்லது தன்னுடைய முயற்சிகளில் ஈடுபட விருப்பம் அதிகம். இதுவும் சோதனை வந்தால் கூட தங்கள் கொள்கையை விட்டு மாறாமல் நிலைத்திருக்க வேண்டும் என்ற மனப்பான்மை அவர்களுக்கு இருக்கிறது. காலம் தாமதிக்காமல் உடனடியாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு தனிச்சிந்தனையாகும்.
அறிவியல் மற்றும் கலைத்துறைகளில் தீவிர ஆர்வம், பலவகை திறமைகளும் உண்டு. நாளை நடக்கவிருப்பதை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறன் அவர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் இது துல்லியமாக அமையும். கொடுத்த வாக்கை பாதுகாப்பதில் கூட கடுமையாக இருப்பார்கள். தன் மரியாதைக்காக கூட தலையீடு செய்ய தயக்கம் காட்ட மாட்டார்கள். அறிவாளிகளாகவும் பல திறமைகளையும் மறைத்து தங்கள் பெருமையை காக்கவும் முனைந்தவர்கள் இவரே. கல்வியில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்றாலும் படித்த துறைக்கும் வேலைக்குமான நேரடி தொடர்பு அவற்றில் இல்லாமலும் இருக்கக்கூடும். அறிவியல் சார்ந்த துறைகள் அவர்களுக்கு பிடித்தவை. வாஸ்து, பேஷன் டிசைனிங், புகைப்படக்கலை, கிராபிக் டிசைனிங், ஸ்கிரிப்ட் ரைட்டிங், மருந்து தொடர்பான துறைகள் ஆகியவை அவர்களுக்கு பொருத்தமானவை. எந்த துறையிலும் முதன்மையான இடம் பிடித்து சாதித்துவிடும் திறன் உள்ளவர்கள். நிர்வாகம் மற்றும் பலரை ஒருங்கிணைப்பதில் சிறந்து விளங்குவார்கள். உயர்ந்த சாதனைகள் நோக்கி ஆழ்ந்த மனப்பாங்கு கொண்டவர்களாக இருப்பதால் பணம் சம்பாதிப்பதில் கவனம் அதிகம் இருக்கும். தொழிலின் மீதும் பெரிய பாசம் கொண்டவர்கள். அனைவருக்கும் புகழ்பெற்ற வாழ்க்கை நிலையை அடைவார்கள். குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாகவும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு பெருமையாக இருப்பர். மனைவியிடமே அதிக பாசம் காட்டி அவர்களின் கருத்துக்களுக்கு மரியாதை தருவார்கள். பரம்பரை கௌரவத்தை காப்பாற்றும் பண்பும் உண்டு. சிறு வயதில் சில சிக்கல்கள், சிறு விபத்துக்கள் மற்றும் எதிரிகளால் ஏற்படும் சிக்கல்கள் இருக்கும். ஆனாலும் அவற்றை கடந்து பெரும் செல்வாக்கும் ராஜயோகமும் பெறுவார்கள். தோல் வியாதிகள், சிறுநீரக பாதிப்புகள், கர்ப்பப்பை மற்றும் சிறுநீர் குழாய் பிரச்சினைகள் போன்ற உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். இரத்த தொடர்பான பிரச்சினைகளும் சில நேரங்களில் நிகழும் வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவான் அதிபதியாக இருப்பதால் chithirai natchathiram இரண்டாவது நட்சத்திரமாக கருதப்படுகிறது. வெண்மை மற்றும் அழகான தோற்றத்தால் இந்த நட்சத்திரம் சோமிய தாரா எனவும் அழைக்கப்படுகிறது. இது சுபகாரியங்களுக்கேற்ற நட்சத்திரமாகும். இதன் முதல் இரண்டு பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசியிலும், அடுத்த இரண்டு பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியிலும் அமைந்துள்ளன. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியசாலிகள். பேசும் விதம் தெளிவானதும் வலுவானதும் ஆகும். பெற்றோர்களுக்கு மரியாதை காட்டும் பண்பும் தேவையான நேரத்தில் கோபம் வெளிப்படுத்தும் தன்மையும் இவர்களிடம் காணப்படும். உதவிக்கு வந்தவர்களுக்கு சிரமமில்லாமல் உதவுகிறார்கள். தங்கள் கொள்கைகளில் நிலைத்திருப்பார்கள். படித்த துறைக்கும் நடக்கும் வேலைக்கும் நேரடி தொடர்பு இல்லாமலும் இருக்கலாம். வாழ்க்கை துணையை மிகுந்த நேசத்துடன் நேசிப்பவர்கள். முக்கியமான முடிவுகளை அவர்கள் கேட்டு பின்தொடருவார்கள். எதையும் நேர்மையாக வெளிப்படையாக பேசும் பண்பும் பிள்ளைகளிடம் அன்பும் கண்டிப்பும் காட்டுவதும் அவர்களின் சிறப்புகளில் ஒன்று. கற்பனை திறனும் மிகுந்தவர்கள்.
சமூகத்தில் உயர்ந்த இடம் பிடித்து செல்வாக்கானவர்களாக வாழ்கிறார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாதுரியமான பேச்சோடு காரியங்களை சாத்தியமாக்குவார்கள். புதிய ஆடை ஆபரணங்களை அணிவதில் விருப்பம் காட்டுவார்கள். பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து கவலைப்படுவார்கள். chithirai natchathiram நான்கு பாதங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பாதத்தின் அதிபதி சூரியர். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் தங்கள் படிப்புடன் தொடர்பில்லாத வேலையை செய்வார்கள். நண்பர்கள் வட்டம் சிறியது. தன்னம்பிக்கை மற்றும் சாதுரியமான பேச்சு அவர்களிடம் காணப்படும். பிடிவாதமும் குடும்பத்திற்கான கவலையும் உண்டு. தாயை நேசிப்பார்கள். புதிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள விருப்பம் உண்டு. இரண்டாம் பாதம் புதனுடைய ஆட்சியில் உள்ளது. இப்பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழமான சிந்தனையுடன் முடிவெடுக்கிறார்கள். உடல் நலம் குறித்து கவனிப்பார்கள். நகைச்சுவை உணர்வும் அதிகம். கொடுத்த வாக்கை கடைப்பிடிப்பவர்கள். திறமைகள் நிறைந்தாலும் அவற்றை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்டுவார்கள். மூன்றாம் பாதம் சுக்கிரனுடைய ஆட்சியில் உள்ளது. புதுமையான சிந்தனையுடன் செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பர். சமத்துவத்தை விரும்பும் பொதுவுடைமைவாதிகள். சமூக சேவைகளில் ஆர்வம் காட்டுவர். கலைத்துறையில் புகழ் பெறுவர். இரக்கமும் நேர்மையும் கொண்டவர்கள். ஒரு பணியை தொடங்கும் முன் அதன் நல்லதும் கெட்டதுமான விளைவுகளை ஆராய்ந்து பார்ப்பார்கள். வாழ்க்கை துணைக்கு முழு சுதந்திரத்தையும் அளிப்பார்கள். நான்காம் பாதத்தை செவ்வாய் பகவான் ஆளுகிறார். வீரமும் விவேகமும் கொண்டவர்களாக இருப்பர். பெரியோர்களிடம் மரியாதையுடன் நடக்கும் பண்பும் எதையும் முடித்துவிட்டு பார்ப்பதில்லை என்ற கடின உழைப்பும் இவர்களுடன் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பெற்றோர்களின் பிரச்சனைகளை புரிந்து அன்றாட வாழ்க்கையில் செயல்படுவர். ஒழுக்கம் கடைப்பிடிப்பதில் முன்னிலை வகிப்பார்கள். வாழ்க்கை துணையை மதித்து நடத்துவார்கள். வாழ்க்கையில் கீழ்நிலையில் இருந்தாலும் கடின உழைப்பால் உயர்வை அடைவார்கள். சித்திரை ராசிக்காரர்களுக்கான முக்கிய கோயில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டத்தில் குருவித்துறையில் உள்ளது. அருள்மிகு சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கோயிலில் தாயார் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சிலுவைகளை வழிபடுவர். இக்கோயிலில் வியாழன் பகவான் தவம் செய்ததாக நம்பிக்கை உள்ளது. இதனால் குருதோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வணங்கி தங்கள் தோஷங்களை நீக்கிக் கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரக்கூடியவர்கள் இங்கு வந்து திருமண தடை, புத்திர பாக்கியம் போன்ற தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வர். இதுபோன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் தைரியம், அறிவு, கடின உழைப்பு மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றைக் கொண்டு உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவர். அவர்களின் தனிப்பட்ட குணாதிசயங்கள், அதிபதி கிரகங்களின் தாக்கங்கள் அவர்களின் வாழ்க்கை பாதையில் பிரத்யேக மாற்றங்களை கொண்டு வரும். இதனாலே அவர்களின் பிறப்பு நேரம் மற்றும் கிரக நிலைகளையும் ஆராய்ந்து அடுத்தடுத்த காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை கணிக்கப்படும். chithirai natchathiram பொதுவாக வெற்றிகரமான வாழ்க்கையை அருளும் நட்சத்திரமாகும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.